தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, நீங்கள் வேண்டிக் கொள்ளுவதற்கு முன்னமே, உங்கள் வாயில் சொல் பரவாததற்கு முன்னமே, நம்ம யோசிக்கிறது, இன்னும் எனக்கு நடக்கலையே, இன்னும் எனக்கு ஆகலையே, இன்னும் எனக்கு செய்யப்படவில்லையே. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ஒரு தகப்பன் இருக்கிறார் அப்படின்னா தாம் பிள்ளைக்கு எதை செய்ய வேண்டும் என்பதை அவர் அறிந்திருப்பார். அப்ப அந்த பிள்ளை தன் தகப்பனிடத்துல போய், அப்பா எனக்கு இது காரியம் வேணும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே அவர் மைண்ட்ல அது இருக்கும். ஒருவேளை சில காரியங்கள் உடனடியாய் கிடைக்கும், சில காரியங்களுக்கு சில தாமதங்களாகும். காரணம், அந்த தகப்பனுக்கு தெரியும் எப்போ என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை. அதே போலதான் உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கும் பொழுதே உங்கள் தேவைகள் இன்னதென்பதை அவர் அறிந்திருக்கிறார். என்ன தேவைன்றதை அவர் அறிஞ்சிருக்கிறார், அவர் அதை நினைத்து வைத்திருக்கிறார். அப்ப அதை அறிந்திருக்கிறவர் ஏன் இன்னும் கொடுக்கலன்றதா உங்களுக்கு கேள்வி. ஏன் எனக்கு செய்யப்படலை, ஏன் எனக்கு தரல? அறிஞ்சிருக்கிறார், ரைட். அப்ப அறிந்திருப்பார்னா எனக்கு கொடுக்கணும், அப்படிதானே? அப்போ எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு அறிந்திருந்தாலும் அதை எப்போ கொடுக்கணும்ன்றதை அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அதை அந்த நேரத்துல அந்த பிள்ளைக்கு கொடுப்பார். 5 வயசு பிள்ளைக்கு 10 வயது பிள்ளை ஓட்டுகிற சைக்கிளை கொடுக்க மாட்டான். அந்த பிள்ளைக்கு அந்த நேரத்துல எது தேவையோ அதை அறிஞ்சு அவர் கொடுக்கறது போலதான் உங்க வாழ்க்கையில எப்போ எதை தந்தா உங்களால ஹேண்டில் பண்ண முடியுன்றதை கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். அப்போ அதை உங்களுக்கு பெற்று தருவார். அவருடைய சுத்தம் ஒன்று உண்டு, அவருடைய நேரம் ஒன்று உண்டு. அந்த நேரத்துல நீங்கள் வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கும் போதே அவைகளெல்லாம் உருவாக்கப்படுகிறது. ஏற்ற சமயம் வரும் பொழுது அதை கர்த்தர் உங்க கைகளில் கொடுப்பார். அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கும் பொழுதே அதை துவங்கி விட்டார். அதை உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏன் தாமதங்கள், ஏன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்கிற கேள்விகளிலே நீ வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கும் போதே அவைகள் ஆயத்தமாக்கப்பட்டு விட்டது. அதை கொடுக்க நீ சித்தமுள்ளவராயிருக்கிறீர். அதை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தடைகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதான அந்த இயக்கங்கள், அந்த எண்ணங்களிலே நீங்கள் வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கும் போதே பிதாவாகிய தேவன் அதை ஆரம்பித்து விட்டார், ஆயத்தப்படுத்தி விட்டார். அதை உங்கள் கைகளில் கரங்களில் பெற்றுக்கொள்ளும்படி செய்வார். God bless you, God bless you, God bless you.